இன்சொல் அமுது வழங்குபவர் சுகி. சிவம் அவர்கள்.
திருக்குறளில் இடனறிதல் என்று ஒரு அதிகாரம் வருகிறது. இது ஏதோ அரசர்களுக்கு மட்டும்தான் உரியது என்று பல பேர் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். நாமும் இருக்க வேண்டிய இடத்தில் இருந்தால்தான் மரியாதையே ஒழிய, எத்தனை பெரிய திறமைசாலியாக இருந்தாலும் இருக்கக்கூடாத இடத்தில் இருந்தால் நமக்கு மரியாதை இருக்குமா என்று யோசிக்க வேண்டும். நிறைய திறமைகள் இருக்கலாம், அறிவு இருக்கலாம், ஆற்றல் இருக்கலாம், எல்லாம் இருந்தும் இருக்க வேண்டிய இடத்தில் இல்லை என்றால் அதனால் என்ன பயன் என்பதை பற்றி பலரும் யோசிக்க மறுக்கிறார்கள். வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாமல் பல பேர் போவதற்கு இது மிக முக்கியமான காரணம் என்றே நான் கருதுகிறேன். ஒரு சின்ன கதை சொல்லுகிறேன். ஒரு முறை ஒரு தாய் ஒட்டகத்தை பார்த்து குட்டி ஒட்டகம் கேட்கிறது, அம்மா, கடவுள் ஏன் நம்மை இவ்வளவு அசிங்கமாக படைத்திருக்கிறார் என்று கேட்டது. தாய் ஒட்டகம் சொன்னது, குழந்தாய், ஏன் அசிங்கம் என்று நினைக்கிறாய்? எது அசிங்கம்? புரியும்படியாகச் சொல். உலகத்திலேயே நம்முடைய பல்லை பார், தட்டை பல்லாக இருக்கிறது. இவ்வளவு மோசமான பல்லை கடவுள் நமக்கு ஏன் கொடுக்க வேண்டும்? குழந்தாய், தாவரங்களை கடித்து தின்னுகிற போது பாலைவனத்தில் விளைகின்ற தாவரங்கள் கடினமாக இருக்கும். அவற்றை கடிக்க வேண்டுமென்றால் இந்த பல்லின் அமைப்பு இப்படி இருந்தால்தான் அந்த கள்ளிச்செடியை கூட கடித்து உண்டு நம்மால் உயிர் வாழ முடியும். கடவுள் நமக்கு கொடுத்த பரிசு கண்ணே என்றது தாய் ஒட்டகம். அம்மா, நம்முடைய ரப்பை முடி பார்த்தாயா? நம்முடைய கண் எத்தனை விலங்குகளுக்கு எவ்வளவு அழகான இறப்பை இருக்கிறது. நம்முடைய கண் மட்டும் ஏனம்மா இப்படி ஒரு அசிங்கமான ஒரு தோற்றத்தில் அந்த முடி அமைந்திருக்கிறது என்றது குட்டி. தாய் சொன்னது, விவரமில்லாமல் பேசுகிறாயே. பாலைவனத்திலே மணல் காற்று சூறைக்காற்றாக அடிக்கும். பளிச்சென்று கண்ணை மூடிக்கொள்ள வேண்டுமென்றால் நெருக்கமான இமை முடி தேவை. குச்சி குச்சியாக நீட்டம் நீட்டமாக அப்படியே மூடியிருந்தால்தான் அந்த மணல் காற்று அடித்த பிறகு பளிச்சென்று கண்ணை திறந்தால் அந்த காற்றில் மணல் வெளியில் போய் விழுந்துவிடும். நம்முடைய கண்களை காப்பாற்றுவதற்காக கடவுள் நமக்கு கொடுத்த பரிசு அது கண்ணே என்றது. அம்மா, என்னுடைய காலை பார்க்கிற போது எனக்கு அசிங்கமாக தெரிகிறது, குச்சி குச்சியாக இருக்கிறது. மற்ற விலங்குகளுடைய காலை பார், என்ன அழகாக இருக்கிறது. நம்முடைய கால் ஏனம்மா இப்படி குச்சியாக இருக்கிறது என்றது குட்டி. குழந்தாய், புரியாமலேயே பேசுகிறாயே. மணல் பிரதேசத்தில் நடந்து போகிற போது புதைந்து புதைந்து வெளியில் வருவதற்கு கால் அமைப்பு உதவியாக இருக்க வேண்டும். நம்முடைய கால் அப்படிப்பட்ட ஒரு பரிசு கண்ணே. அதை வைத்துக் கொண்டுதான் நாம் மணலில் நடந்து போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, வசதி இருக்கிறது என்றது. அம்மா, முதுகில் பார், ஒரு மூட்டை திமில் என்று ஒன்று எவ்வளவு அசிங்கமாக கோரமாக இருக்கிறது. உளராதே, நாம் தண்ணீரை சேகரித்து வைத்துக் கொள்வதற்கு அது மிகப்பெரிய அருமையான பாதுகாப்பு ஏற்பாடு. பாலைவனத்தில் தண்ணீர் என்ன எப்போதுமா கிடைக்கும்? கிடைக்கிற போது சேமித்து வைத்துக் கொள்ள வேண்டாமா? அது கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிற அன்பளிப்பு என்று உனக்கு புரியவில்லையா என்று தாய் மறுபடியும் சீறியது. இந்த தாய் இப்படி சொல்லி முடித்தவுடன் குட்டி சொன்னது, அம்மா நீ சொல்வதெல்லாம் சரி. பாலைவனத்தில் நடப்பதற்கேற்ற கால்கள், பாலைவனத்தில் தண்ணீருக்கு ஏற்ற திமில், பாலைவனத்து மணல் காற்றை எதிர்க்கிற கண் எல்லாம் சரி. நாம் ஏன் அம்மா ஜூவிலே இருக்கிறோம்? பாலைவனத்தில் இருக்கிற வரை இவையெல்லாம் பரிசு, ஜூவில் இருக்கிற போது இவையெல்லாம் தண்டனை. எவையெல்லாம் கடவுள் கொடுத்த கொடையோ நீங்கள் இருக்க வேண்டிய இடத்தில் இல்லாமல் மாறியிருந்தால் எவ்வளவு பெரிய சுமை தெரியுமா? எவ்வளவு பெரிய அவமானம் தெரியுமா? எவ்வளவு பெரிய அசிங்கம் தெரியுமா? இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி கடவுளை அலைகிறோம் என்கிறார்கள். நாம் இருக்க வேண்டிய இடத்தை விட்டு இருக்கக்கூடாத இடத்தில் இருந்தால் நம்முடைய பெருமைகளெல்லாம் சிறுமைகள், நம்முடைய அழகெல்லாம் அசிங்கம், நம்முடைய பரிசுகளெல்லாம் அவமானங்களாக முடிந்து விடுகின்றன. இருக்கும் இடத்தை நிச்சயிப்போம்.
இன்சொல் அமுது வழங்கியவர் சுகி. சிவம் அவர்கள்.